Dear viewers, so இன்றைக்கி இ பைக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோட்டில் வந்து வண்டியில் பார்க்கும்போதே பார்க்கலாம். ஸோ அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 or 2 வண்டி நீங்கள் அடிக்கடி இப்போ பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடிலாம் எப்பயாவது ஒரு முறை E-Bike வந்து ரோட்டில் பார்க்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் எப்போ நீங்கள் வெளியில் போனாலும் பார்க்க முடியும். ஸோ அப்போ E-Bike வந்து உண்மையிலே வந்து நமக்கு லாபகரமானதா? சில யாரெல்லாம் E-Bike வாங்கலாம், யாரெல்லாம் வந்து E-Bike வாங்குறத அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல யாரெல்லாம் அந்த E-Bike வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சொல்லிவிடுவோம். ஸோ முக்கியமாக இந்த E-Bike நீங்கள் வந்து ஆஃபீஸ் வேலை பார்க்குறீங்க, உங்கள் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளார இருக்குது. நீங்கள் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளார போயிட்டு வருவீங்க. ஸோ அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு பெட்ரோல் போகிறதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப லாங்கில் இருக்குது. அதை மாதிரி வந்து இருக்குதுன்னா நீங்கள் கண்டிப்பாக E-Bike வாங்கலாங்க. அதுக்கு அடுத்தது இந்த E-Bike வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுதான் முக்கியமானது. அதாவது வந்து மழை இதை மாதிரி வந்து உங்கள் ஆஃபீஸில் வந்து பார்க் பண்ணுறதுக்கு ஏரியாவே இல்லை, வெயில் மழையில் இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் E-Bike வாங்குறது வந்து அவாய்ட் பண்ணுறீங்க. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளார இருந்தாலும் சரி. ஸோ அதே மாதிரி வந்து ஒரு 30 கிலோமீட்டர் இது மாதிரிலாம் போகலாம், போயிட்டு வரலாம். ஆனால் வந்து என்னென்னா பேட்டரி லைஃப் வந்து சீக்கிரமாக வந்து போயிடும். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து லாங் ட்ராவல் வந்து பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படி ஒரு அவசியம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து நீங்கள் E-Bike வாங்குறது வந்து அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ வந்து லித்தியம் அயன் பேட்டரி நீங்கள் வந்து ஒரு வேளை வந்து வாங்குறீங்க, ஏன்னா அது வந்து மைலேஜ் லிமிட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதாவது வந்து 120 கிலோமீட்டர் அது மாதிரிலாம் வந்து இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டைம் சார்ஜ் பண்ணிங்கன்னா வந்து 120 கிலோமீட்டர் போகலாம் அப்படிலாம் இருக்கும். ஸோ அதை மாதிரி நீங்கள் வந்து லித்தியம் அயன் பேட்டரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து ஒரு குறைவான வேகத்தில், அதாவது வந்து ஒரு 40 கிலோமீட்டர் வேகத்திலே போகிறீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அவசரத்துக்கு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 60 கிலோமீட்டர் அது மாதிரிலாம் வந்து போகவே கூடாது. அப்படி போனால் சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரியோட லைஃப் வந்து நிச்சயமாக போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு நீங்கள் ஒரு அதிக லாங் ட்ராவல் வந்து லாங் டிஸ்டன்ஸ் வந்து டெய்லியுமே பண்ணும்போது உங்களுக்கு வந்து பெட்ரோல் சார்ஜோட கம்பேர் பண்ணும்போது ஓகேன்ற மாதிரி தோணும். ஆனால் நீங்கள் வந்து பெட்ரோல் பைக் வந்து 10 வருஷம் கழிச்சாலும் வந்து அதனோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்குலாம் குறைஞ்சிருக்காது. நீங்கள் E-Bikeலாம் வந்து ஒன்ஸ் வாங்கிட்டு எலக்ட்ரானிக் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ஸோ ஒன்ஸ் வாங்கிட்டாலே அதனோட வேல்யூ வந்து போயிடும். திரும்ப வந்து ரீசேல் வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அப்போ நீங்கள் உண்மையிலே வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸு போகிற மாதிரி உங்களுக்கு வந்து டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க்கு நேச்சர் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வேலை செய்கிற இடம் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து நீங்கள் E-Bike வாங்குறத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி வந்து ஹில்ஸ் ஏரியா நீங்கள் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற, அதாவது வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்காக போகிற அந்த பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ வந்து சின்ன வியாபாரம் மாதிரி தொழில் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற ஏரியாவில் அதிகமாக அடிக்கடி வந்து மேட்டு பகுதியை வந்து கடக்கிற மாதிரி, அதாவது ரொம்ப தூரத்துக்கு வந்து சின்ன சின்ன, அதாவது பெரிய மேடாக இருந்தாலும் வந்து ஒரு 1 or 2 மினிட்ஸில் கடக்கிற மாதிரி இருந்தால் அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஹில்ஸ் ஏரியா இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேட்டு பகுதியிலேயே போகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரிக்கு வந்து ஹெவி லோடு கொடுக்கும். ஸோ அப்போ அதனால் பேட்டரியோட லைஃப் சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிடும், நார்மலாக வந்து இருக்கிற மாதிரி வராது. யாரெல்லாம் E-Bike ஃபெயிலியர்னு சொல்கிறாங்களோ நிச்சயமாக அவங்களாம் இது மாதிரி சூழ்நிலையில் தான் இருப்பாங்க. அடுத்தது நான் எப்பவுமே வந்து வெயிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு லோடு இருக்கும், 30 கிலோ 40 கிலோ 50 கிலோ அது மாதிரி லோடு வச்சுட்டே தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கும் E-Bike வந்து கை கொடுக்காது. கண்டிப்பாக அது பேட்டரியோட லைஃப் வந்து குறைச்சிரும் அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதேமாதிரி டபுள்ஸு ட்ரிபிள்ஸு வந்து எப்பவுமே போகிற மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து டபுள்ஸ் இருக்கும், அவங்களும் வந்து ஹெவி வெயிட் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து லெட் ஆசிட் பேட்டரி E-Bike-ஐ அவாய்ட் பண்ணிவிட்டு லித்தியம் அயன் பேட்டரி வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அது வந்து அந்தளவுக்கு பெரிய ப்ராப்ளம் வராது. அதுலேயும் நீங்கள் வந்து வந்து அந்த லிமிட்டட் ஸ்பீடு ஒரு 30 to 40 ஸ்பீடில் போகும்போது உங்களுக்கு அந்த E-Bike ரொம்ப லாங் டைம் வந்து லைஃப் வரும். ஸோ வந்து இதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சில விஷயங்கள், அதாவது என்னென்னா நமக்கே தெரியாமல் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா E-Bike இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பார், ஆனால் நமக்கு மட்டும் ஏன் வரல அப்படின்னு வந்து யோசிக்கும் போது இந்த மாதிரி வந்து நம்ம தவறுகள் பண்ணிகிட்டு இருப்போம். இல்லை நம்ம சூழ்நிலையே அப்படி தான் இருக்கும். ஸோ வந்து என்னென்னா பார்க்கிங் பண்ணுற ஏரியா வந்து வெயில் மழையில் வந்து படுற மாதிரி இடத்துல பார்க் பண்ணுறது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேட்டு பகுதியில் டபுள்ஸ்லாம் பார்க்கும்போதெல்லாம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அடுத்தது வந்து இந்த சார்ஜிங் பண்ணுறது. ஸோ வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுங்கள். ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து அதுவும் முக்கியமாக லெட் ஆசிட் வந்து நீங்கள் சார்ஜரை கரெக்டாக வந்து சூஸ் பண்ணணும். லெட் ஆசிட் பேட்டரினா அதுக்கான சார்ஜரை தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து சீக்கிரமாக 9 hours 10 hours ஆகுது அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து சீக்கிரம் சார்ஜிங் ஆகணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் 60 வோல்ட்டு ஆனால் வந்து ஆம்பியர் வந்து அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதை மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் யூஸ் பண்ணிங்கன்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரி லைஃப் சீக்கிரமாகவே, அதுவும் பேட்டரி சார்ஜிங் பண்ணும்போது ஹீட் ஆகுதுனாலே நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேட்டரி டேமேஜ் ஆகிட்டு இருக்குது அப்படின்றது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ வந்து இதை மாதிரி பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா E-Bike யூஸ் பண்ணுறதுல இருக்குது. ஸோ இதை தாண்டி நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்லேயே இருக்கிறீங்க, ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளார இருக்கிறீங்க, ஜென்டிலாக வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக E-Bike வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏன்னா வந்து பெட்ரோல் போகிறதுக்கு ரொம்ப தூரம் போகணும், ஒரு ஒரு டைமும் பெட்ரோல் போகிறதுக்கு வந்து அதுக்குன்னு தனியாக போக வேண்டியதாக இருக்கும். இதை மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து இருக்காது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு லாபகரமாகவும் இருக்கும். E-Bike-ஐ நீங்கள் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் இல்லை நீங்கள் 30 கிலோமீட்டர்லாம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது லித்தியம் அயன் பேட்டரியாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் லெட் ஆசிட் பேட்டரி தான் பெரும்பாலும் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. லித்தியம் அயன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ வந்து அது எந்த பேட்டரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஹெவி லோடு கொடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜிங் பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே ஆல்வேஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் யூஸ் பண்ணாமல் ஸ்லோ சார்ஜிங் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா டைமும் ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணிட்டு வந்து உடனே சார்ஜிங் வந்து பண்ணக்கூடாது. ஸோ இது மட்டும் கிடையாது, நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்ஜிங் டைமை வச்சு நம்ம பேட்டரி லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான வீடியோ இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இந்த E-Bike batteries, so இதை கம்ப்ளீட்டாக எல்லா பேட்டரியும் மாற்றணுமா இல்லை வந்து எப்படி வந்து இந்த பேட்டரி மாற்றுறதுக்கான சஜஷன் எல்லாமே அடங்கிய வீடியோலாம் இருக்குது. ஸோ வந்து சேனலில் இந்த E-Bike ரிலேட்டடாக இருக்கிற வீடியோலாம் பாருங்கள். நிச்சயமாக E-Bike வச்சுருக்கிறவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து டைம் வந்து அந்த டைம்லாம் வந்து கணக்கு பார்க்காதீங்க. நிச்சயமாக வந்து அது எல்லாமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண இழப்பை ஏற்படுத்த வந்து கண்டிப்பாக தடுக்கும். அது எப்படி இ பைக்கை மேனேஜ் பண்ணுறதுக்கான ஐடியாவும் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் இந்த இ பைக் ரிலேட்டடாக இருக்கிற வீடியோலாம் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.